வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரசியல் அமைப்பிலுள்ள ஓட்டைகள் ஊடாக பதவியை தக்க வைத்துக் கொள்ள தற்போதைய ஜனாதிபதிக்கு வாய்ப்பு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹம்பகவில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பிலுள்ள ஓட்டைகளை ஆராய்வதை தற்போதைய ஜனாதிபதியின் சீடர்கள் கடமையாக கொண்டு செயல்பட்டு வருகின்றனர். அவருக்கு மக்களாணை என்பது கிடையாது. அவர் திருடர்களை பாதுகாக்கும் பணிகளையே முன்னெடுத்துள்ளார். சிலருக்கு அதிகாரம் இல்லாமல் உறக்கம் வருவதில்லை. அவ்வாறானவர்கள் பல சதிகளை முன்னெடுத்து ஆட்சியை தக்க வைக்க முயற்சிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்திக்கு அவ்வாறான எந்த தேவையும் இல்லை. எமக்கு திருடர்களுடன் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை. மக்களின் சக்தியே எமது பலம் எனவும் திருடர்களின் சக்தி முறியடிக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் வேளையில் சிலர் அதனை சீர்குலைக்க முயற்சிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். அரச சேவையாளர்களுக்கு இந்த வருடம் மீண்டும் சம்பள அதிகரிப்பு வழங்க முடியாது. ஆனால் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடு பொருளாதார அச்சுறுத்தலிலிருந்து மீண்டு வரும் வேளையில் போதைப் பொருட்களின் அச்சுறுத்தலிலிருந்து நாட்டை காப்பாற்றுவதற்கு அனைவரின் ஆதரவும் அவசியமாகும். எதிர்கால சந்ததியினர் போதை பாவனைக்கு பலியாகும் பட்சத்தில் நாட்டை கட்டியெழுப்ப அரசாங்கம் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிடும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபராக கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட பெண் 29 வயதுடையவர் என தெரிவிக்கப்படும் அதேவேளையில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட குடும்ப தகராறு கொலைக்கு காரணம் என்றும் போலீசார் தமது முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை அணுசேரா நாடு என்ற கொள்கையை தொடர்ந்தும் உறுதியாக கடைபிடிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி மீண்டும் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலேயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கை மேற்கு கிழக்கு என எந்த ஒரு பக்கங்களையும் ஏற்காது என சீனா, இந்தியா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்தோ பசிபிக் வலயத்தில் அதிகாரத்திற்காக போட்டியிடுகின்றன. இதன்போது நாட்டுக்கும் வலயத்திற்கும் ஏற்றவாறான சரியான முடிவை இலங்கை எடுக்கும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேறியுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சரை சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இடம் மாற்றும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்று முன்னதினம் ஆரம்பிக்கப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்றும் பெரும் மக்களுடைய தொடர்ச்சியான கவனஈர்ப்போடு முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் வைத்தியசாலை அத்தியட்சர் வெளியேறி சென்றதை அடுத்து வைத்தியசாலை முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டமும் நிறைவுக்கு வந்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவருடன் கலந்துரையாடிய வைத்தியர் அர்ச்சுனா தானே தற்பொழுது வைத்திய அத்தியட்சர் எனவும் தற்பொழுது சுகவீன விடுமுறையில் இருப்பதாகவும் குறித்த நிலைமை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கொழும்பிற்கு செல்வதாகவும் தெரிவித்துவிட்டு வெளியேறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்க உத்தரவை பிறப்பிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அத்துடன் நீதிமன்ற கட்டணமாக 1,00,000 ரூபாய் செலுத்துமாறும் மனுதாரர்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற கட்டணத்தை ஒரு மாதத்துக்குள் செலுத்த வேண்டும் எனவும் மனுதாரருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற ஆயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த மனுவை தொழிலதிபர் CD லெனவர் சமர்ப்பித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அத்துருகிரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வெளிநாட்டிலிருந்து திட்டமிடப்பட்டது என காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தத்துவ இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் அத்துருகிரிய நகரில் மதியம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பயன்படுத்திய மகிழுந்து கடுவலை கொரகொட பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த மகிழுந்தில் பயணித்த 2 பேரே இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் கவனம் செலுத்தப்படாத 14 துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்ய உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பெட்டிய தெரிவித்துள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வரியை செலுத்தாமல் இருக்க எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்ட காலம் இதுபோன்று இதுவரை இருந்திருக்கவில்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். செய்மதி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தில் இணைய வசதிகளை வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தொலைத்தொடர்பு சட்டத்தில் திருத்தங்களை சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ள தொலைத்தொடர்பு சட்ட திருத்தங்கள் மூலம் 28 வருடங்களின் பின்னர் இந்த சட்டம் திருத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்த அவர், எதிர்காலத்தில் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணைய வசதிகளை வழங்க முடியும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டார். வாடிக்கையாளரை பாதுகாப்பதுடனும் தொலைபேசி நிறுவனங்களுக்கு இடையேயான போட்டியை நியாயமான போட்டியாக மாற்றுவது இதன் நோக்கங்களில் ஒன்றாகும் எனவும் ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டிற்கான இரண்டாம் உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மூல கருத்து கோரல்கள் இன்று இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று முற்பகல் 9 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை பண்டாரநாயக்கா மாநாட்டு மண்டபத்தில் இந்த கருத்து கோரல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான எழுத்து மூல கருத்து கோரல்கள் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று உணரப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வானது மேற்கு ஓகசவாரா தீவுகளில் நேற்று காலை 5:02 மணியளவில் உணரப்பட்டதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவாகியுள்ளது. மேற்கு ஓகசவாரா தீவுக்கு அப்பால் 530 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நில அதிர்வால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட உயிர் மற்றும் பொருட்சேதங்கள் தொடர்பில் விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரம்மபுத்திர நதியின் கரையை புரண்டோடும் தண்ணீரால் வங்கதேசத்தின் வட மாகாணங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. சுமார் 20 லட்சம் பேர் வீடுகளில் முடங்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதிலும் 12வது வகுப்பு பொதுத் தேர்வுகள் நடைபெற்று வரும் நிலையில் வட மாகாணங்களில் பல பள்ளிகள் மூடப்பட்டு மாணவர்களால் பொதுத் தேர்வு எழுத முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த வார இறுதிக்குள் மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் கனமழை பெய்யக்கூடும் என அந்த நாட்டு வானிலை மையம் எச்சரித்துள்ளதனால் அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துவங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் நகரங்கள் மீது வழக்கத்திற்கு மாறாக பகல் பொழுதில் ரஷ்ய படைகள் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 20 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் உக்ரைன் ரஷ்யா போரில் தலைநகர் கீவ் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அந்த நகர் மேயர் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் குழந்தைகளுக்கான முக்கிய மருத்துவமனை ஒன்று இடிந்து தரைமட்டமான நிலையில் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் துரிதமாக தேடி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிற்கு 2 நாள் பயணமாக புறப்பட்டு சென்றுள்ள பிரதமர் மோடி மாஸ்கோவில் நடைபெறவுள்ள இந்தியா ரஷ்யா ஆண்டு மாநாட்டில் அதிபர் புடினுடன் பங்கேற்கிறார். மாஸ்கோவில் பிரதமருக்கு அதிபர் புடின் தனிப்பட்ட இரவு உணவு விருந்தளிக்க உள்ளார். பின்னர் ரஷ்யாவில் வசிக்கும் இந்தியர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ள பிரதமர் மோடி அதிபர் மாளிகையான கிரெம்ளினுக்கு சென்று பார்வையிட உள்ளார். ரஷ்யா பயணத்தின் போது அதிபர் புடினுடன் நடைபெறவுள்ள சந்திப்பில் இந்தியா ரஷ்யா உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் மோடி ஆலோசிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் பட்டியல் இனத்தவர்கள் பாதிக்கப்பட்ட 17 சம்பவங்கள் தொடர்பாக டெல்லியில் தேசிய பட்டியலினத்தோர் ஆணையகத்தில் பாஜக புகார் அளிக்க இருப்பதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு நியாயம் கிடைக்க தேசிய அளவில் பிரச்சனையை கொண்டு செல்ல இருப்பதாகவும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.